பறையரும் படையாச்சியும் ஒன்றாக இணைந்தால் நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதியை வெல்லுவார்கள். ரெண்டரை ஆண்டு காலம் அண்ணன் அன்புமணி முதலமைச்சராக இருந்துட்டு போங்க, ரெண்டரை ஆண்டு காலம் அண்ணன் திருமா முதலமைச்சராக இருந்துட்டு போங்க. ஆனால் இந்த திராவிடம் என்ன பண்ணியிருக்கு? ரெண்டு இடம் கொடுக்குற விசிகா வி வந்து விழுப்புரம், சி சிதம்பரம், அது கச்சான் செருப்ப கழட்டி அடிக்கணும் அப்படி சொல்றவன பூரா. ஒரு நீ சரியான ஆண்மகண்டா திமுக. சமூக நீதி பேசுற வெண்ண வெங்காயம் அண்ணன் திருமாவுக்கு நீ ஏன்டா தஞ்சாவூர்ல பொது தொகுதியில கொடுக்கல, ஏன் திருச்சியில கொடுக்கல? ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், என் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கையில் அண்ணன் அன்புமணியையும் மறு கையில் அண்ணன் திருமாவை அழைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு காலம் தமிழ்நாட்டில் உருவாகும். அன்று ஆட்சி அரியணையில் நாங்கள் அமருவோம், அதில் எந்த மாற்றம் இல்லை. அதை நோக்கித்தான் நாம் தமிழர் கட்சி பயணிக்கிறது.
அது என்னவோ தெரியல, இந்த சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் தொடர்ச்சியாக இப்படி நடந்துகிட்டே இருக்கு. முதல்ல ராதாமணி அப்படிங்கிற அம்மையாரு, நம்ம அக்கா, அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்து போனாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி பாக்கி இருக்கும் பொழுது நம்ம அண்ணன் புகழேந்தி இறந்து போயிட்டாரு. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க ஓட்டு கேட்கிற இடத்துல திமுகவினர் கேட்கறீங்கல்ல, பொன்முடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவா அப்படின்னு எழுதி போட்டு கேட்கறீங்கல்ல, ஏன் ஆசி பெற்றுக்கிட்டு சொந்த மவனை கௌதம் சிகாமணியை நிறுத்திருக்கலாம்ல? பயம், உசுறு போயிரும் பயம். ஒரு வேட்பாளர் நிறுத்துறதுக்கு ஏங்க ஐயா, நீங்க தான் இந்த பொன்முடி தான் இந்த விழுப்புரம் மாவட்டத்தையே கட்டமைச்சவருங்க, அவர் தாங்க இங்க பாலாறும் தேனாரையும் பாய விட்டவர் அப்படின்னு பேசுறீங்களா ஐயா பொன்முடி? அவருடைய சொந்த மகனை கட்சிக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணி இருக்கிறார் ஐயா பொன்முடி. ஜெயிலுக்கெல்லாம் கூட போறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறாரு. ஆறு மாசமா ஒரு வருஷமா கம்பி என்ன போறது உறுதி. அப்படி இருக்கக்கூடிய எங்க ஐயா பொன்முடியுடைய மகன், அந்த தியாகியினுடைய மகன் கௌதம் சிகாமணிக்கு இல்லாத தகுதி எப்படி சிவாவுக்கு வந்துச்சு? பயம், உசுறு பயம். இவர்கள் உசுரெல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்குது, ஆனால் எங்க உசுரெல்லாம் தவுட்ல செஞ்சிருக்குது. கள்ளச்சாராயத்தை வித்து இந்த நாட்டு மக்களை சாக வச்சுட்டு, அதுக்கு எங்க அண்ணன் துரைமுருகன் வார்த்தை சொன்னாரு, சாராய வியாபாரின்னு சொல்லிட்டாங்க. எப்படி ஒரு சாராய வியாபாரின்னு சொல்லலாம்? முதலமைச்சரை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து சொல்லிருக்க கூடாது. முத்துசாமின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார்ல, அவரை பார்த்து சொல்லியிருக்கணும். நாங்க நாங்க ஒத்துக்கிறோம். முத்துசாமியை சொன்னா ஏத்துக்குவீங்களா? அவர் தான் சாராய கடை அமைச்சர். சாராய கடையில காலையில கட்டிங் கொடுக்கறது எப்படி, எப்படி மில்லி மில்லியா போட்டு சரக்கு கொடுக்கலாம்? காலையில ஏழு மணிக்கு வேலைக்கு போற கொத்தனார் சித்தல் வேலைக்கு போறவங்க, விவசாய கூலி வேலைக்கு போறவங்க காலையில ஒரு கட்டிங் குடிச்சா ஃப்ரெஷ்ஷா வேலை செய்வாங்க. ஏன்னா அங்க திமுக அமைச்சரவை மொத்தமா கட்டிங் போட்டு தான் வந்து அமைச்சரவையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படிதானே இருக்கு. கள்ளச்சாராய சாவு ஏன் நடக்குதுன்னு கேட்டா மாநிலத்தின் முதலமைச்சரை காணோம். இங்க நிறைய பேர் இருக்க, நிறைய கட்சிகள் இருக்குது, நிறைய வாடகை வாய்கள் இருக்குது. அந்த வாடகை வாயில ஒரு வாய் பேசல. கள்ளச்சாராயம் இதே அதிமுக ஆட்சியில நாலு பேர் செத்திருந்தா ஐயோ தமிழ்நாட்டுல சாராயம் விக்கிறாங்க, இங்க கள்ளச்சாராயம் விக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, கள்ளச்சாராயம் விக்கிறாரு ஜெயக்குமார் அப்படின்னு தெரு தெருவா சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஞங்கன்னு காதல் பட பரத்து மாதிரி தெரிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தனையும் காணோம். எங்க போனாங்க? இருநூறு ரூபா காசுக்காக ஐயா ஸ்டாலின் என்ன வாய் திறந்து பேச போறாரு? அவர் வாயை திறந்து என்ன பேச போறாரு? ஆக இந்த வகையில இந்த கள்ளச்சாராய மரணம் என்பது எனக்கு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் நான் என்ன பண்ண முடியும், கள்ளச்சாராயத்தை விற்கிறவங்களை நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்னு தான் பேசிட்டு போவாரு. வேற என்ன தெரியும் ஐயா ஸ்டாலினுக்கு?
நீங்க தானங்க மூன்று ஆண்டு காலம் இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க. இருபது ஆண்டு காலமாக கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு திமுகவினுடைய உடன்பிறப்பு இருபது வருஷமா கள்ளச்சாராயம் வித்திருக்கிறான். அதை கூட கண்டுபிடிக்க தெரியலன்னா நீ எதுக்கு முதலமைச்சரா இருக்கிற? விக்க கழட்டி மாட்டி வீட்டுல வச்சுட்டு பேசாம உட்காந்து பேரன் பிள்ளைகளோட விளையாண்டுக்கிட்டு கிட. உனக்கு எதுக்கு முதலமைச்சர் பதவி? முதலமைச்சர் பதவியை கையில வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? ரெண்டே விஷயம் தாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, ஏன் வந்து முதலமைச்சர் போய் நேர்ல பார்க்கல? கள்ளச்சாராய மரணம் நடந்துருச்சு, ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேல செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க, ஏங்க முதலமைச்சர் நேர்ல போய் பார்க்கல? அவர் தாயுள்ளம் கொண்டவர். முதல்ல சொன்னாங்க தாயுள்ளம் கொண்டவர்னு, இப்பதான் தெரியுது. தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் கள்ளச்சாராயத்துல செத்தா பத்து லட்சம் தாராரு. எவ்வளவு தாயுள்ளத்தோட பாருங்க, பத்து லட்சம் தாராரு. ஆனா கள்ளச்சாராயம் விற்கிறத தடுக்க மாட்டாரு, அதை பத்தி கேள்வியே கேட்க மாட்டாரு. அவர் ஏன் போகலன்னு கேள்வி கேட்டா ரெண்டே காரணம் தான் எனக்கு தெரிஞ்சு. ரெண்டு காரணம். ஒண்ணு, கள்ளச்சாராய வியாபாரம் அப்படிங்கிறது தன்னுடைய ஆட்சியில இருக்குன்னு வெளியில தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக போகாம இருக்கலாம். ரெண்டாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அப்படியே அவர் நேர்ல போயிருந்தாலும் என்ன தெரியுமா கேட்டிருப்பாரு? அந்த என்ன படம் அது, களவாணி படத்துல பால்டாயில குடிச்சிருவார்ல கஞ்சா கருப்பு, அப்ப கையை கட்டிட்டு ஒருத்தர் போவார்ல, பிளட்டி ராஸ்கல் பால்டாயில் குடிக்கிற பால்டாயில் அப்படிம்பார்ல, அப்படி நான் வீரன் ஒரு சரக்கு விட்டுருக்கிறேன், அதை விட்டுட்டு நீ கள்ளச்சாராயம் குடிக்கிற, கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் வருமானம் வரும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. இன்னொரு காரணம் இருக்கு, அது என்ன தெரியும்ல? கள்ளச்சாராய மரணம் அப்படின்னு அங்க போய் கேட்கிறாரு. ஆஹ, என்ன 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 பிரச்சனை, என்ன ஏன் ஏன் இறந்துட்டீங்க? கள்ளச்சாராயமா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்கீங்க. சரி, கள்ளச்சாராயம் எதுல காய்ச்சிருக்கீங்க? கல்லுல காய்ச்சிருக்கீங்க, செங்கல்ல காய்ச்சிருக்கீங்களா, இல்ல கருங்கல்ல காய்ச்சிருக்கீங்களா, எதுல காய்ச்சிருக்கீங்க? கள்ளச்சாராயம் எப்படி காய்ச்சுவாருன்னு தெரியாது அவருக்கு, விற்க தெரியும், அவரு ஒரு வியாபாரி. அதை சொல்லிட்டாங்களா, கொந்தளிக்கிறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், இந்த நாட்டு மக்கள் கள்ளச்சாராயம் குடித்து சாகும் பொழுது நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீங்க முப்பெரும் விழா நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருப்பதற்கு ஐயா ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே இருந்த ஐயா புகழேந்தி இறந்ததுக்கு காரணம் என்ன? உங்க திமுக மேடையிலேயே அவர் இருந்து இறந்து போனார், உடம்பு சரியில்லாம ஹார்ட் அட்டாக் வந்து. அதுக்கு காரணம் என்ன? மருத்துவ ஆய்வு சொல்லுமா? இங்கு பல பேரோட தாலி இருக்கிற மாடலாக இந்த திராவிட மாடல் ஆட்சி மாறிக்கிட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்துவதற்கு தான் இந்த இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தலை ஒரு மாற்றமாக நாங்க எண்ணி நிக்கிறோம். இங்க நிறைய பேர் பேசுறாங்க ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டு, ஏன் நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிக்கும்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதிமுக ஆதரவு கேட்கறீங்க, தேமுதிக ஆதரவு கேட்கறீங்க, நீங்க எப்படி ஒன்னா இருக்கலாம்? இணையத்துல எழுதலாம். அதிமுகவினுடைய வாக்குகளையும் தேமுதிகவுடைய வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி கேட்கவே கூடாதா? நாங்க ஓட்டு தான்டா கேட்கிறோம். இன்னைக்கு நான் வேணா சாட்சி இருக்கு, என்னுடைய அலைபேசியில எடுத்து காட்டுறேன். ஒரு அதிமுக உறுப்பினர் பிளாக்ல சரக்கு ஓட்டி இருக்காரு, காவல்துறை கைது பண்ணிருச்சு. ஆனா திமுக உடைய கவுன்சிலரு அவருக்கு போய் கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு ஸ்டேஷன்ல நிக்கிறாரு. நாங்க தப்பு பண்றோமா இல்ல நீங்க தப்பு பண்றீங்களா? அதிமுக உடைய தொண்டர்கள் இந்த மண்ணில் இருந்தவங்க கடந்த இந்த விக்கிரவாண்டியில நாடாளுமன்ற தேர்தலுக்கு, விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அறுபத்தெட்டாயிரம் வாக்குகளை செலுத்தி இருக்கிறாங்க அதிமுகவுக்கு. அந்த அறுபத்தெட்டாயிரம் வாக்காளர்களுடைய நிலைமை என்ன? அதுக்கு தான் நாங்க கேட்கிறோம், உங்களுக்கும் சேர்த்து போராடுறதுக்கு. நீ என்ன வேணாலும் பேசிக்க, அதிமுக கிட்ட ஓட்டு கேட்கறாங்க, தேமுதிக ஓட்டு கேட்கறாங்க. ஏய், அதிமுக தேமுதிக இருக்கிறவங்க எங்க அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் தாண்டா. நீங்க அங்க இருந்து நகரிலிருந்து யாரையும் இங்க நகர்த்தி கொண்டு வரல. அவர்கள் எங்கள் அண்ணன் தம்பிகள், எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. நாங்கள் அந்த நம்பிக்கையில நிக்கிறோம்.
நூற்றம்பத்தொம்போது எம்எல்ஏ, முப்பத்தி நாலு மந்திரி, எழுபத்தி நாலு மாவட்ட செயலாளர். பிரபாகரனோட ஒத்த மகள். வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு?
வெக்கமா இல்லையா? இதிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் எதை நம்பி அவங்க களத்துல நிக்கிறான்னா, பறையரை நிறுத்தினா படையாச்சி வாக்களிக்க மாட்டாரு, படையாச்சி நிப்பாட்டினா பறையர் வாக்களிக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழலை இந்த திருட்டு திராவிடம் அந்த மண்ணில் ஏற்படுத்திருச்சு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? காவிரி தொடங்குற தருமபுரிலேருந்து பூம்புகார் வரைக்கும் இரு கரையிலும், ஒரு கரையில் தமிழ் சமூகத்தின் பறையர் குடி, மறுகரையில் தமிழ் சமூகத்தின் படையாச்சி குடி, இரண்டு குடிகளும் இருக்கிறது. நம்புங்கள் அருமை உறவுகளே, இவர்கள் பறையரும் படையாச்சியும் ஒன்றாக இணைந்தால் நூத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதியை வெல்வார்கள். ரெண்டரை ஆண்டு காலம் அண்ணன் அன்புமணி முதலமைச்சராக இருந்துட்டு போங்க, ரெண்டரை ஆண்டு காலம் அண்ணன் திருமா முதலமைச்சராக இருந்துட்டு போங்க. ஆனால் இந்த திராவிடம் என்ன பண்ணியிருக்கு? அண்ணன் அன்புமணிக்கு இந்தாங்க உங்களுக்கு இவ்வளவு சீட்டு, அண்ணன் திருமாவுக்கு இந்தாங்க இவ்வளவு சீட்டு அப்படின்னு எங்களை இப்படி ஆக்கிருச்சு. ஒருவன் வந்தான்டா, நாங்கள் பறையர் இல்ல, படையாச்சல்ல, உடையார் இல்ல, கோணார் இல்ல, முதரி இல்ல, முத்திரை இல்ல, கவுண்டர் இல்ல, நாமெல்லாம் தமிழர், இந்த நிலத்தை தமிழர் நாம் ஆளலாம் என்றான். அதுதான் நாம் தமிழர் கட்சி, அதுதான் அண்ணன் சீமான். நீங்க என்ன சிக்கல்னா, ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலம் இந்த உணர்வு, இன உணர்வு, மொழி உணர்வு இருக்கு இல்லையா, அதை மழுங்கடிக்கப்பட்டு இந்த உணர்வுகள் டைவர்ஷனா கன்வெர்ட் ஆகி சாதியிலையும் மதத்திலையும் வச்சுட்டான். இப்ப கிருஷ்ணகிரியோட எம்பி ஐயா கோபிநாத் தெலுங்குல போய் உறுதிமொழி எடுக்கிறாரு பாராளுமன்றத்துல. நாங்கள் அவர்கள் இன உணர்வை மதிக்கிறோம், போற்றுகிறோம், அதுல எந்த மாற்றம் அல்ல. வாக்களிச்ச மக்கள் நீங்க தான் வெக்கப்படணும். ஆனாலும் அவர் உணர்வை நாங்கள் மதிக்கிறோம். ஒரு ஆளா இருந்தாலும் தான் தெலுங்கு இன பாசத்தை காமிக்கிறார் இல்லையா, நாம் தமிழர் கட்சி அதை போற்றுகிறது. இங்க வந்து நீங்க தமிழன் பொறுக்கி, தமிழன் பண்ணாட பரதேசி கழிசடனை திட்டு ரோசம் வராது. தமிழன் ஒரு ஈன பைய, தமிழ் சமூகம் ஒரு காட்டு மிராண்டி சமூகம், தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழ அப்படி எவ்வளவு கேடு கட்டு பேசினாலும் ரோசம் வராது. ஆனால் அதற்கு முன்னால் சாதி போட்டு இந்த வார்த்தைகளை பேசினால் பேசிவிட்டு இறங்க முடியாது, சங்கை அறுத்து விடுவார்கள் சாதியை பேசினால். மான தமிழச்சி இங்கே போட்டியிடுகிறார். இந்த மண்ணை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல அந்நியன் ஒருவன் ஆளுகிறான், என் நிலத்தை வேற ஒருவன் ஆளுகிறான், எங்கள் மேய்ச்சல் நிலங்களை வேற ஒரு பன்றிகள் மேய்கிறது. சூடு சொர்ணை இல்லாத ஒரு சமூகமாக மாறிவிட்டது. எங்கள் எங்கள் அணுக்களில் மாற்றத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை மாற்றத்தான் தமிழ் தேசிய அரசியல். உங்களுக்கு என்ன ஒண்ணு சொல்றேன்னா, என்னன்னா அண்ணன் திருமா இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு பழமொழி இருக்கு, பஸ் போகாத ஊர்லயும் பறையர் சமூகம் இருக்குன்னு சொல்லுவான். ஒரு பழமொழி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு வைத்திருக்கிற எங்க அண்ணன் திருமாவளவன், தமிழ்நாடு முழுக்க அமைப்பு வச்சு நிற்கிற அண்ணன் திருமாவளவனுக்கு ரெண்டு சீட்டு நீ கொடுக்கிற, நீ ரெண்டே ரெண்டு சீட்டு. செத்து போன காங்கிரஸ் அடிச்சா ஏன்னு கேட்க அநாத கட்சி அது காங்கிரஸ். அந்த கட்சிக்கு பத்து சீட்டு கொடுக்கிற. என்ன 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 நீ சமூக நீதி? என்ன சமூக நீதி? சிறுபான்மையின் பாதுகாவலன் திமுக கயிறு, நீ பெரிய மயிர் தயிர். இஸ்லாமியர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்தியா? இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஒரு சீட்டு கொடுத்தியா? காங்கிரஸ் கொடுத்தியா? நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் ஒரு இடத்துல இஸ்லாமிய சமூகத்துக்கு நீ கொடுக்கல.
ஆனா அந்த சமூகத்தின் வாக்கு வேணும். அந்த மக்களின் வாழ்க்கை உனக்கு தேவையில்லை என்றால் இதை யார் சிந்திக்க வேண்டாம்? ரெண்டு இடம் கொடுக்குற விசிகா வி வந்து விழுப்புரம், சி சிதம்பரம், அது கச்சான் செருப்ப கழட்டி அடிக்கணும் அப்படி சொல்றவன பூரா. மான தமிழ் உறவுகள், ஒரு நீ சரியான ஆண்மகண்டா திமுக சமூக நீதி பேசுற வெண்ண வெங்காயம் அண்ணன் திருமாவுக்கு நீ ஏன்டா தஞ்சாவூர்ல பொது தொகுதியில கொடுக்கல? ஏன் திருச்சியில கொடுக்கல? ஏன்? ஏன்னா நீ அப்படிதான் ஒதுக்கி எங்களை பாக்குற. எங்க அண்ணன் அப்படியே பறக்க நினைக்கிறான். கூண்டு புழுவா கூட்டு புழுவா நீ அப்படியே சிறகடிச்சு மூடிக்கிட்டே இருக்கிற. பாய நினைக்கிறான். ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், என் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கையில் அண்ணன் அன்புமணியையும் மறு கையில் அண்ணன் திருமாவை அழைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு காலம் தமிழ்நாட்டில் உருவாகும். அன்று ஆட்சி அரியணையில் நாங்கள் அமருவோம், அதில் எந்த மாற்றம் இல்லை. அதை நோக்கித்தான் நாம் தமிழர் கட்சி பயணிக்கிறது. நீ பிரிச்சு பிரிச்சு கூறு போட்டடா. பிரபாரம் உள்ள பிரபாரம் உள்ள சீமா தைக்கிறவன்டா, நீ வெட்டுறவன், நாங்க தைக்கிறவன். கோர்த்து கோர்த்து ஒவ்வொரு மணியா கோர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு மாற்றத்தை அடைய வேண்டும் என்றால் அன்பான உறவுகள், என் தங்கை இருக்கிறாள் பாருங்க, எளிய பிள்ளை, எளிய பிள்ளை. ஒரே ஒரு முறை அந்த மாற்றத்தை விக்கிரவாண்டி மண்ணில் நீங்க தொடங்குங்கள். மைக் சின்னத்தில் உங்கள் வாக்கை அளியுங்கள். காசு தருவான் அண்ணன். இருபதனாயிரம் ரூபாய் ஏத்தாம வெளியே போக மாட்டாரு. இந்த பயலுக்கு இருநூறு கோடி ரூபாய் செலவு வைக்காம அண்ணன் வெளியேற மாட்டாரு. காசு தருவான், நல்லா வாங்கிக்க, பத்திரமா வாங்கிக்க, அந்த காசை பூரா வாங்கிக்க, கொள்ளையடிச்ச காசு வாங்கிக்க. வாங்கிக்கிட்டு சத்தியத்துக்கு பயந்து நேர்மை உண்மை அறத்தின்பால் நின்று ஒரு மான தமிழச்சியை இந்த மண்ணில் அவளை வெல்ல வைப்பவர் உங்களுடைய கடமை என்று கூறி முடிக்கிற நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.